MM குக்கிங்கில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு ஈஸியாக செய்கிற காரக்குழம்பு. வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். காரக்குழம்பு வைக்க கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துங்க. எப்பயுமே காரக்குழம்பு மீன் குழம்புக்கு நல்லெண்ணெய் சேர்த்துங்க. தாளிக்கிறதுக்கு கொஞ்சமாக கடுகு, கொஞ்சம் வெந்தயம், கொஞ்சமாக சோம்பு. நல்லா பொரிஞ்சிருச்சு. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கணும். கருவேப்பிலை கூடவே கொஞ்சம் இடித்து வச்ச பூண்டு சேர்த்து. காரக்குழம்புலலாம் தாராளமாக பூண்டு சேர்த்துக்கணும். பூண்டு நிறைய சேர்த்துக்கலாம் காரக்குழம்பு. வெங்காயம் சேர்த்துக்கலாம். கூடவே நம்ம தக்காளியை சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினோன்னா தக்காளி சேர்த்துக்கலாம். காரக்குழம்பு வைக்கிறதெல்லாம் ரொம்ப ஈஸி. நம்ம சேனலில் ஏற்கனவே காரக்குழம்பு, வத்த குழம்பு, மீன் குழம்பு, பொரிச்ச குழம்பு, நிறைய குழம்பு போட்டிருக்கோம். நேரம் இருந்தால் போய் சேனலில் செக் பண்ணி பாருங்கள். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போது நறுக்கி வச்சுருக்க காய்கறியை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு என்ன வேணுமோ, நான் ஒரு 2 உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்களுக்கு முருங்கைக்காய், வாழைக்காய், இந்த மாதிரி எந்த காய் வேணாலும் சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சம் மொச்சக்கொட்டை ஊற வச்சு வேக வச்சு வச்சுருக்கேன். அதை நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். இது மொச்சக்கொட்டை கத்திரிக்காய் காரக்குழம்பு. கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கணும். இந்த மொச்சை சேர்த்துருக்கிறதுனால நம்ம கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கணும். இது வந்து குழம்பு மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் அளவு வெறும் மிளகாத்தூள். குழம்புக்கு தேவையான உப்பை சேர்த்துக்கலாம். இந்த காயெல்லாம் ஒரு பாதி அளவு வெந்தோன்னே நம்ம வந்து குழம்புக்கு புளி சேர்த்துக்கலாம். அது வரைக்கும் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதை வேக விடும். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். கொதிக்கட்டும். ஒரு தட்டு போட்டு மூடிடலாம். காய் ஓரளவு பாதி அளவு வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம புளியை சேர்த்துக்கலாம். எப்பவும் காரக்குழம்பு வைக்கிற மாதிரி ஒரு நெல்லிக்காய் அளவு புளி கரைச்சி இந்த மாதிரி தண்ணியாகவே சேர்த்துக்கணும்.
நல்லா அந்த குழம்போட சேர்ந்து கொதிக்கட்டும். நம்ம புளி ஊற்றினோன்னா குழம்பு நல்லா கொதித்து வந்துருச்சு பாருங்கள். ரொம்ப ஈஸியாக வச்சிடலாம். இது வந்து தேங்காய் அரைச்சி ஊற்றி வைக்காமல் நான் வைக்கிறேன் அந்த காரக்குழம்பு. தேங்காய் அரைச்சி ஊற்றி வச்சுருக்க காரக்குழம்பு சேனலில் போட்டிருக்கேன் பாருங்கள். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. காரக்குழம்புல கொஞ்சம் வெல்லம் இல்லை நாட்டு சர்க்கரை இல்லை சர்க்கரை ஏதாவது கொஞ்சம் போட்டால் நம்மளுக்கு அந்த டேஸ்ட் வந்து உங்களுக்கு நல்லா உப்பு புளி காரம்லாம் நல்லா எடுத்து கொடுக்கும். கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துங்க. வந்து வத்த குழம்பு போட்டிருக்கோம். அந்த வத்த குழம்புக்கு வந்து ஒரு பொடி ஒன்று ரெடி பண்ணி போட்டிருப்பேன். அந்த பொடியில் நம்ம ஒரு ஸ்பூன் அளவு இந்த காரக்குழம்புல சேர்த்துக்கலாம். நல்லா வாசனையும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அதுக்காக தான் இது சேர்க்குறேன். ஃபஸ்ட்டே சேர்த்துடக்கூடாது, நம்ம இறக்க போகிறப்ப தான் அந்த பொடியை சேர்த்துக்கணும். ஏன் நம்ம காரக்குழம்பு ரொம்ப ஈஸியாக வைக்கிற காரக்குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.